இங்க ஒருத்தன் அவனோட தங்கச்சி கிட்ட ஒரு பேக்கை எடுத்துட்டு வந்து தரான். ஓபன் பண்ணா நிறைய காசா இருக்கு. அதை பார்த்ததும் அவனோட தங்கச்சி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கொடுத்துட்டு வந்துடலாம்னு சொல்றா. ஆனா அந்த பொண்ணோட அண்ணா நம்மளே கஷ்டத்துல இருக்கோம், இது நம்மளே வச்சுக்கலாம்னு சொல்றான். ஆனா அந்த பொண்ணு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கொடுக்கலாம்னு சொல்லி கூட்டிட்டு போறா. அந்த நேரம் பார்த்து அந்த பையனோட ஃப்ரெண்ட் ஒருத்தரை கூட்டிட்டு வந்து இவரோட பொண்ணுக்கு ஆபரேஷன் செலவுக்காக வச்சிருந்த காசு தொலைஞ்சு போயிருச்சு. ஆனா சிசிடிவி கேமரால செக் பண்ணும்போது நீ தான் எடுத்திருக்கன்னு சொல்லிறாங்க. அதை கேட்ட அந்த பொண்ணு இப்ப அதுக்கு தான் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கொடுக்க போறோம்னு சொல்லி அந்த பேக்கை கொடுத்துறா. இப்ப ரெண்டு பேரும் கதவை மூடிட்டு திரும்பி பார்த்தா அதே மாதிரியான பேக் இருக்கு. அதை ஓபன் பண்ணா அதுக்குள்ள ஒரு பேப்பர் இருக்கு. அதை ரீட் பண்ண உங்க நேர்மைக்கு நான் கொடுக்கும் பரிசுன்னு இருபது லட்சம் எழுதி இருக்கு. ஆக்சுவலா என்ன இருக்குன்னா இந்த பையன் இதுக்கு முன்னாடி பழைய பேப்பர் போடுற கடையில வேலை பார்த்துட்டு இருப்பான். அப்போ ஒரு வீட்டுல பழைய பேப்பர் வாங்க போகும்போது அங்க ஒரு வித்தியாசமான மர்மமான புக் இருக்கு. அந்த புக் மட்டும் வித்தியாசமா இருக்கிறதுனால அந்த பையன் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் அவன் தங்கச்சி கிட்ட கொடுத்துறான். அவன் தங்கச்சியும் அந்த புக்கை ஓபன் பண்ணி பார்த்தா ரைட் your dreams எழுதி இருக்கு. அடுத்த பேஜ பார்த்தா நிறைய பேர் ஆல்ரெடி அவங்க ட்ரீம்ஸ் எழுதி வச்சிருக்காங்க. அதனால அந்த பையனும் இருபது லட்சத்தை எழுத சொல்லியிருப்பான். அவன் கேட்ட மாதிரியே வேலை முடிச்சிட்டு வீட்டுக்கு போகும்போது அந்த இருபது லட்சம் அவனுக்கு கிடைச்சிருது. அவன் உண்மையை ஒத்துக்கிட்டு அந்த பெரியவரோட பொண்ணுக்கு ஆபரேஷன் செலவுக்காக சேர்த்து வச்சிருந்த அந்த இருபது லட்சம் காசை கொடுத்ததால அதுக்கு பரிசா அந்த புக் அவனுக்கு இருபது லட்சம் கொடுத்திருக்கு. இப்போ அந்த புக்கை தேடுனா அந்த புக் அவங்க வீட்டுல இல்லவே இல்ல. பார்த்தா ரோட கிளீன் பண்றவங்க கிட்ட அந்த புக் மாட்டிருது. இந்த மாதிரியான புக் உங்களுக்கு கிடைச்சா என்ன பண்ணுவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.